பிரதோஷங்களிலேயே ஏன் சனி பிரதோஷம் ரொம்ப சிறப்பு மிக்கதுன்னு தெரியுமா? தேவர்கள் பாற்கடலை கடைந்த போது அதில் வெளிவந்த ஆழக்கால விஷத்தை சிவபெருமான் உண்டு இந்த உலக உயிர்களை காப்பாத்தினாரு. ஏகாதசி என்று ஆழகால விஷம் உண்ட சிவபெருமான் துவாதசி முழுவதும் மயக்க நிலையில் இருந்தார். பின்னர் திரியோதசி நாளில் பகலும் இரவும் சந்திக்கும் சந்தியா வேளையில் எழுந்து சூலத்தை சுழற்றி டமுருகத்தை ஒழித்து சந்தியா நிறுத்தம் அப்படிங்கிற நாட்டியத்தை ஆடினார். சிவபெருமான் மீண்டும் எழுந்து ஆனந்த தாண்டவம் ஆடியது சனிக்கிழமை திரியோதசி திதி. அதனாலதான் சனிக்கிழமைகள்ல வர திரியோதசி திதிக்கு மகா பிரதோஷம் அப்படிங்கிற பெயர் வந்தது. தேவர்கள் மகிழ்ச்சி அடையும் பொருட்டு ரிஷபத்தின் பிரணவ வடிவமான கொம்புகளின் நடுவில் சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடினார். நந்தியம் பெருமானின் கொம்புகளுக்கிடையே சிவனாடும் நேரமே பிரதோஷம் என்பதால் அன்று நந்தியின் கொம்புகளுக்கிடையே சிவனை தரிசிப்பது சிறப்பு தரும்.
प्रवाहपावितस्थले करेण लम्ब्य लम्बिताम्बुजङ्गतुङ्गमालिका।